தினமும் டீ காஃபியுடன் பிஸ்கட் சாப்பிடும் பழக்கம் உள்ளவரா நீங்கள்? குழந்தைகள் விரும்பி சாப்பிடுகிறார்களே என்பதற்காக பாலுடன் பிஸ்கட் சாப்பிட தருவதை வழக்கமாக வைத்திருக்கிறீர்களா? அதிகம் பிஸ்கட் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதா என்கிற கேள்விகளுடன் ஊட்டச்சத்து நிபுணர்கள், மருத்துவர்களிடம் பேசினோம். மேலும் பொதுமக்கள் கூறும் சுவாரஸ்ய பதில்களுடன் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் கலந்த தகவல்களை பின்வரும் தொகுப்பில் பார்க்கலாம். தினமும் காலை எழுந்தவுடன் டீ அல்லது காஃபியுடன் பிஸ்கட்டை தொட்டு சாப்பிடும் சுகம் அலாதியானது. இப்படி டீ காஃபியுடன் பிஸ்கட் சாப்பிடுவது இந்தியாவில் பெரும்பாலான குடும்பங்களில் காணப்படும் பொதுவான பழக்கமாக இருக்கிறது. சில வீடுகளில் பள்ளி செல்லும் குழந்தைகளின் காலை உணவே இந்த டீ பிஸ்கட் காம்போ தான். பள்ளிக்கு கிளம்பும் அவசரத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு எளிதாகவும் விரைவாகவும் வழங்க முடிகின்ற உணவு என்பதோடு பாலுடன் சத்தான பிஸ்கட்டுகளை தானே சாப்பிடுகிறார்கள் என்கிற பெற்றோரின் திடமான நம்பிக்கைதான் இந்த பழக்கம் மேலும் அதிகரித்திருப்பதற்கு காரணம். இதுகுறித்து நெல்லையைச் சேர்ந்த சங்கரநாராயணன் சிவசக்தி கூறுகையில்,
கிடைக்கக்கூடிய எளிமையான ஸ்நாக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஸ்கட் தான். எல்லாம் சின்ன குழந்தையிலேருந்து நல்ல பெரிய ஆட்கள் வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியது. நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற சின்ன சின்ன கடைகளில் இந்த பிஸ்கட்டு கிடைக்குது. அது ரொம்ப விலையும் குறைவாக இருக்கிறதுனால இந்த பிஸ்கட் நம்ம குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கும். பிஸ்கட்டும் அந்த குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுது. ஆரோக்கியமான பழக்கமாக இல்லையோ, ஆனால் இது வந்து இப்போ பழக்கத்தில் வந்துட்டு எல்லாருக்கும்.
டெய்லி காஃபி இல்லாட்டி டீக்கு சாப்பிடுவேன். எப்பயாச்சும் வீட்டில் ஸ்கூல் கிளம்பும்போது லேட் ஆகிடுச்சுன்னா பிஸ்கெட் வாங்கிக்குவேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால நான் சாப்பிடுவேன்.
டிஃப்ரெண்ட்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிஸ்கெட்ஸ்லாம்.
ஆனால் டீ காஃபி போன்றவற்றோடு பிஸ்கட் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதுதானா என்கிற கேள்விக்கு பதில் உங்களுக்கு அதிர்ச்சி ஊட்டலாம். நாம் சாப்பிடும் பெரும்பாலான பிஸ்கட்டுகளின் பொதுவான மூலப்பொருள் ரீஃபைன்டு வீட் எனப்படும் சுத்திகரிக்கப்பட்ட கோதுமை, அதாவது மைதா என்பதே அவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறு பெரும்பாலான பிஸ்கட்டுகளின் அடிப்படை மூலப்பொருளே மைதாவாகத்தான் உள்ளது. எனவே பிஸ்கட்டுகள் உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்ததல்ல என்கின்றனர் மருத்துவர்கள். குறிப்பாக கிரீம் பிஸ்கட்டுகள், குளுக்கோஸ் பிஸ்கட்டுகள், டைஜஸ்டிவ் பிஸ்கட்டுகள் என குழந்தைகளுக்கு கொடுக்கும் பலவித பிளேவர்கள் பற்றி பெற்றோர் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்கின்றனர். மகப்பேறு மருத்துவர் ஜெயஸ்ரீ சர்மாவின் கருத்து இது.
வந்து பசி வந்து மந்தமாயிடும், பசிக்கிற தன்மை. அப்ப அடுத்து காலை உணவே அவங்க வந்து சரியா சாப்பிட முடியாது. ஸோ இப்பதான் நான் சொன்னேன், காலை உணவு ரொம்ப ரொம்ப ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். அவனுடைய எனர்ஜி பிளஸ் வளர்ச்சி எல்லாத்துக்குமே முக்கியம். ஸோ அதனால காலை உணவு வந்து இந்த பிஸ்கெட்டுகள் நிரப்பும் பொழுது கட்டாயமா அது அந்த பர்டிகுலர்லி குழந்தைங்களுக்கு அது வந்து வளர்ச்சியை பாதிக்கும்.
இதனால் பொதுவாக 30 வயதுக்கு மேற்பட்டவர்களிடத்தில் வரும் உடல்நல பாதிப்புகள் 5 வயது குழந்தைகளிடம் காணப்படுவதாக தெரிவிக்கிறார்.
பிஸ்கெட்ல உள்ள அந்த கெமிக்கல்ஸை, அந்த வேதிப்பொருட்களை செரிக்கிற அளவுக்கு அந்த குழந்தையுடைய அந்த செரிமான மண்டலம், இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து டெவலப் ஆயிருக்காது. ஸோ அப்போ இவ்வளோ ஹெவி கெமிக்கல்ஸை கொடுக்குறப்ப டெஃபினட்டா அது அந்த குழந்தைக்கு வந்து பெரிய பாதிப்புகளை உண்டாக்கும். இதனுடைய தொடர்ச்சியாக இப்போ நாங்கள் வந்து சின்ன குழந்தைங்கள்லயே ஒரு 5 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தைங்கள்லயே ஒரு 30 வயசுல வரக்கூடிய அல்சர் மாதிரியான பிரச்சனைகள், இன்டைஜஷன், அஜீரண கோளாறுகள், இது எல்லாத்தையும் இப்ப நாங்க ஒரு 5 வயசு 6 வயசு குழந்தைங்களுக்கே பாக்குறோம். அதுல ஒரு பெரிய ஒரு ரோல் என்ன அப்படின்னா இந்த பிஸ்கெட்ஸ் தான்.
ஊட்டச்சத்து நிபுணர் அபிராமியிடம் பேசினோம்.
மல்டிகிரெயினில் பண்ணியிருக்கலாம், ராகி பிஸ்கெட்டு இல்லை கோதுமை பிஸ்கெட் அந்த மாதிரி. சீரியலில் வந்து நல்ல ஒரு தானியமாக இருக்கணும். கொழுப்புலேயும் நல்ல கொழுப்பு இருக்குது, அதாவது வெண்ணெய், நெய் இல்லைன்னா வந்துட்டு ஒரு வெஜிடபிள் ஆயிலில் பண்ணதாக எடுத்துக்கலாம். இதுவே இந்த ஹைட்ரஜனேட்டட் ஆயில், அதாவது டிரான்ஸ்ஃபேட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எண்ணெயில் பண்ண பிஸ்கெட்ஸ்னால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க.
எனவே அன்றாடம் பிஸ்கட்டுகள் சாப்பிடுவதை கூடுமானவரை குறைத்து கொண்டு முளைகட்டிய தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ், பால், இளநீர் போன்றவற்றை அதிகம் எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்தை கூட்டும் என்பதே ஊட்டச்சத்து நிபுணர்கள், மருத்துவர்களின் அறிவுரையாக உள்ளது. கொக்கைன் போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தும் போது நம்முடைய மூளை தூண்டப்படுவதைப் போல பிஸ்கட்டுகளில் உள்ள அதிக சர்க்கரை, அதிக கொழுப்பு போன்றவை தான் நம்மை மீண்டும் மீண்டும் சாப்பிட தூண்ட வைப்பதாக 2013 அமெரிக்க கல்லூரி ஒன்றில் நடத்தப்பட்ட ஆய்வில் தெரிய வந்திருக்கு. அதனால அடுத்த முறை நீங்கள் பிஸ்கட் பாக்கெட்டுகளை வாங்கும் போது அதில் உள்ள மூலப்பொருட்கள் என்ன என்பதை கவனமாக படித்து பார்த்து வாங்க வேண்டியது அவசியம்.